நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads உறுப்பினர்களுக்கு விரைவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக போகுது. கண்டிப்பாக இந்த முறை எம்டி அவர்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக எம்டி வந்து ரிலீஸ் ஆக போகிறாருன்ற அந்த மகிழ்ச்சியான செய்தி வெளியாக போகுது. கண்டிப்பாக எம்டி வெளியே வந்தவுடன் முதல்ல வந்து மக்களை சந்திப்பாரா அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக மக்களை வந்து சந்திப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா பேமெண்ட் சம்மந்தமான நிறைய அதிரடி அறிவிப்புகள் கண்டிப்பாக வெளியிட போகிறாரு. அதில் எந்தவித சந்தேகமே வேண்டாம். மக்களாகிய நீங்கள் இவ்வளோ நாள் வந்து நம்ம பொறுமையாக காத்திருந்தோம். கண்டிப்பாக இன்னும் சில நாட்கள் வந்து காத்திருந்தால் உண்மையாகவே மிக மகிழ்ச்சியான செய்தி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த பெயில் சம்மந்தமான நிறைய விஷயங்களில் முன்னாடி வந்து ஃபெயிலர் ஆனாலும் கண்டிப்பாக இந்த முறை வந்து அவருக்கு பெயில் கிடைத்திடும் அப்படின்ற மாதிரி நமக்கு தகுந்த செய்திகள் தற்போது வந்த வண்ணம் உள்ளன. எனவே நீங்கள் இப்போது நம்பிக்கையுடன் இருங்கள், எந்தவித பிரச்சனையும் வராது இனிமேல். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.